சரிதானே? நோட்டீஸ் வீடியோ போடுறதுக்காக.
தெரியுதா? நல்லா தெரியுதா?
ஆட்டோவண்டி பந்தயத்தில் கலந்து கொள்ளக்கூடிய வண்டிகள் மற்றும் அனைவரும் வரிசையில் நின்று பாருங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மாட்டு பந்தயத்தில் கலந்து கொள்ளக்கூடிய பந்தயதாரர்கள்.
ரைட்டு.
போடு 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 போடு. ஆ குமராபுரம் தேவேந்திர பார்த்தியப்பட்டா அருள்மிகு போட்டு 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 பைக் வந்துரு பைக் வந்துரு பைக் வந்துரு.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது உஜந்தோகி குமரத்தியாபுரம் மலை மலைப்பார்வதி அம்மன் துணை போய் சங்கர் மணக்கரை சங்கர் மணக்கரை எம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கமால் புறா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வேப்பதாய்களை லிங்கத்தாய் கொர்லையம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டு நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரைசாமிபுரம் கோட்டைவால் ஐயனார் துணை மூர்த்தி கட்டாப்பாறை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது எஸ் டி எம் அரியக்குட்டி கச்சேரி தளவாய்புரம். பைக்கு சார் காவல்துறை சார் மாணவர் சார் இறங்கி ஓரம் வந்துக்கோங்க. பைக் வருது, ஓட்டாளி கேள்வி எதுக்கு பைக் வருது பைக் வருது.
அப்படித்தான். சபாஸ். கொஞ்சம் ஸ்லோவாக போ, லைட்டாக போ.
கொஞ்சம் ஸ்லோ பண்ண கொஞ்சம் ஸ்லோ போட்டோம் கொஞ்சம் ஸ்லோ போட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது உதேந்திரஜித் குமரத்தியாபுரம்
அப்படியே. ஆ ரைட்டு, போட்டோம். இழுத்துக்கோ. வருது மாடு போட்டுறோம். மாடு பெரிக்காங்க. போட்டோம் போட்டோம். அப்படியே போ. அப்படியே அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே.
கடுமையான போராட்டத்தில் பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருந்தது எம் எஸ் கமலா சக்கமால் புரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதேந்திரஜித் குமரத்தியாபுரம் மலைப்பாளர் முதலே சங்கர் மணக்கரை எம் ஜெயசூர்யா ஏயப்பட்டி.
ஸ்லோவாக போ,
மூன்றாவது தமிழ் பைக்ல இறங்கி நின்னுக்கோங்க, நல்ல சொல்றேன், இறங்கி நின்னுக்கோங்க.
கொஞ்சம் ஸ்லோவாக போ, ஸ்லோவாக போ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வேப்பலை தாயினுடைய லிங்கத்தாய் கொரளையம்பட்டி. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான எஸ் டி ஏ மரியக்குட்டி கச்சேரி போட்டு போட்டு வயிறு போடு வயிறு போடு மரியக்குட்டி கச்சேரி தளவாய் பிரம்மா ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் பாரதி மல்லேஸ்வரம் ஜெகதீஷ் அரசரடியா.
போட்டோம் போட்டோம்.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டாளியில் முன்னாடி கொஞ்சம் எச்சரிக்கையா போட்டிக்கோங்க. ரெண்டு சைடு பள்ளம் பெரிய ரோடு, கொஞ்சம் பொறுமையா போட்டிக்கோங்க. முதலாக வந்து கொண்டிருப்பது M S Kamala Sattammalpuram, M S Kamala Sattammalpuram. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விஜயங்களுக்கு சுபரஜாபுரம் என் சங்கர் மணக்கரை தேசிய ஏஎம்பட்டி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கொஞ்சம் சிவப்பட்டேன்.
அப்படியே ஸ்லோவாக போ, ஸ்லோவாக போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
வந்து கொண்டிருப்பது
எங்கேயும் ஸ்பீடாக கூட்டாத.
மலைப்பாறை சங்கர் மணக்கரை எம் தேசியா ஏஎம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாறித்தங்க. முன்னாடி வந்து முன்னாடி வந்துரு முன்னாடி வந்துரு முன்னாடி வந்துரு முன்னாடி வந்துரு.
போ போ இன்னும் போ.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் டி ஏ மரியக்குட்டி கச்சேரி தளவாய்புரம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் பாரதி மல்லேசபுரம் ஜெகதீஷ் அரசரடி.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே அணைச்சே போ.
ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயங்கார் பகல் கே திருச்சாமிபுரம் கோட்டைவால் ஐயனார்துணை முருகன் கோட்டைவால் ஐயனார்துணை மூர்த்தி தட்டாபாறை.
போ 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 போ
ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது பாளையப்பாறை கருப்பசாமி ஓ முருகா முத்தையாபுரம் முத்தையாபுரம் முத்து காயல் உரணி. ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது லிங்கத்தாய் பரவலம்பட்டி. எட்டாவதாக வந்து கொண்டிருப்பது தேவேந்திரமொழி சாத்தாதுணை மாறி தெய்வ தற்போது சித்தலக்கட்டை கணேச கச்சேரி தளவாய்புரம் சுட்டுக்கப்பட்டது. முதலாவது ஓட்டாளி கவனத்திற்கு பாலம் இருக்கு, பாலம் இருக்கு, பாலம் இருக்கு.
போ போ.
ஓட்டாளிகள் கவனத்திற்கு பாலம் பாலம் வளைவு இருக்கு, ஊர் இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கை வாங்க, எச்சரிக்கை வாங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது M S Kamala Sattammalpuram, M S Kamala Sattammalpuram Sattammalpuram. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மேட்டூர் ராயலா சித்தலக்கட்டை காளியா வைப்பார் ராஜாவா, வைப்பார் ராஜாவா மேட்டூர் ராயலா சித்தலக்கட்டை காளியா. எச்சரிக்கை எச்சரிக்கை, வளைவு பாலம் கம்மா எல்லாம் இருக்கு, பார்க்க வேண்டாம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமை மூன்றாவது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ருசிய வலியுறுத்தி கச்சேரி தளவாய்புரம். நான்காவதாக நினைவாக மணிக்கலா வைப்பார் பாரதி மல்லேஸ்வரம் ஜெகதி சரஸ்வதி ஆ வெங்கடாபுரம் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் துணைக்கு பாத்தியப்பட்ட போட்டு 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 இழுத்து போட்டு போட்டு இழுத்து போட்டு போட்டு வளைவிற்கு ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு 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 பொறுமையா போகல குட்டியான பொறுமையா போங்க.
போட்டோ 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 போட்டோ
வளைவு வளைவு போட்டு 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 வளைவு பொறுமை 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 ஓட்டாளி
போயிரு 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 போ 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 போ.
போட்டு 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 முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சட்டமால் எம் எஸ் கமலா அதே பொறுமையா போக வளையில அவன் அடுத்தடுத்து வளைவு அடுத்தடுத்து வளைவு வளைவு இருக்கு.
ஓட்டிட்டு போய் மேலே இருப்பான் உங்களுக்கு. இவ்வளோ வேகமாக தூக்கி ஒன்று.
M S Kamala Sakkamalpuram M S Kamala Sakkamalpuram ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் கோப்பா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதன் ரோஜித் குமரத்தியாபுரம் உதன் ரோஜித் குமரத்தியாபுரம் போய் சங்கர் மலக்கரை எம் திருக்குரியா ஏஎம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மேற்கு ராயல்.
போ போ போய்க்கோ போ போ
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் சி ஏ மையக்குட்டி கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி சித்தலகத்தை காளி. நான்காவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். அது ஸ்லோ போட்ட கொஞ்சம் ஸ்லோ போட்ட ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் பாரதி மல்லேஸ்வரம். அது ஸ்லோ போட்டு ஸ்லோ போட்டோம். ஊருக்குள்ளே மாட்டி வரும்.
போ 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 போ.
செல்வமா திருப்பூர் ஸ்லோ பண்ணி கொஞ்சம் ஸ்லோ போட்டோம். ஸ்லோ போட்டு திருப்பூர் விட்டு போடு போதுமா? சட்டமாக காட்டியா ஸ்லோ பண்ணு ஸ்லோ போட்டு ஸ்லோ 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 பண்ணு. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சட்டமால்புரம் எம் எஸ் கமலா சட்டமால்புரம். போட்டு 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 ராயத்து சுத்தி பாருங்க.
போட்டோ கொஞ்சம் முன்னாடி போ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதயன்ராஜன் குமரத்தியாபுரம் மலைப்பாறை சங்கர் மலக்கரை மையக்குட்டி கச்சேரி தளவாய்புரா போட்டி வருகின்ற ஜாரதி சுத்தலகத்தை காலி. நான்காவது வந்து கொண்டிருப்பது ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் பாரதி மல்லேசபுரம் ஜெகதீஷ் அரசரடி ஓட்டி வருகின்ற ஜாரதி வைப்பார் ராஜா. எட்டு வண்டியிலே நான்கு வண்டிகள் தனியாக நான்கு வண்டிகள் தனியாக. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சட்டமால்புரம்.
போ போ
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதயபிரகு குமரத்தியாபுரம்
லே போ.
குமரத்தியாபுரம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் டி ஏ மரியக்குட்டி கச்சேரி தளவாய்புரா. நான்காவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். பாரதி மல்லேஸ்வரம் ஜெகதீஷ் அரசு கூட்டி செல்லலாம், கூட்டி செல்லலாம். ஓட்டி வருகின்ற சாரதி சட்டமால் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது போட்டு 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 அப்படியே உருட்டிட்டே இருக்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விஜயன் ரோஹித் குமரட்டியாபுரம். விஜயன் ரோஹித் குமரட்டியாபுரம் மலைப்பாறை மந்திரை போய் சங்கர் மலக்கரை இழுத்து போட்டுரு, இழுத்து போட்டுரு. சட்டமா திரும்புமா? அதே நாள் போலாமா? ஸ்லோ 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 பண்ணு, ஸ்லோ பண்ணு. எம் எஸ் கமலா சக்கமால்புரம், எம் எஸ் கமலா சக்கமால்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதயன் ரோஹித் குமரட்டியாபுரம். உதயன் ரோஹித் குமரட்டியாபுரம் சங்கர் மணக்கரை எம் ஜெய்சூர்யா ஏஎம் ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் டி ஏ மரியக்குட்டி கச்சேரி தளவாய்.
ஆமாம், ஒரு தரணும் கொடி.
எஸ் டி ஏ மரியக்குட்டி கச்சேரி தளவாய்புரா ஓட்டி வருகின்ற சாரதி சிக்கலாக்கட்டை காளி. நான்காவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் பாரதி. பாரதி மல்லேஸ்வரம் ஜெகதீஷ் அரசரடி, ஜெகதீஷ் அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டிகள் தனியாக.
போட்டோ போட்டோ.
சங்மார ஊர்ல தூக்கிருங்களே, அதே தாண்டி போலாமா போலாமா? அப்படியே நேரம் போட்டு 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 அப்படியே போட்டு நேரே போட்டு நேரே நேரே போட்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது M S Kamala Sakkamalpuram. M S Kamala Sakkamalpuram ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதன் ரோஹித் குமரட்டியாபுரம். உதன் ரோஹித் குமரட்டியாபுரம் போய் சங்கர் மணக்கரை எம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது இதுல பாதை இருக்கான திருப்பறதுக்கு அந்த பாதை இருக்கான பாதையில லெப்ட் திருப்பிக்கிறான். லெப்ட் லெப்ட் தானே, லெப்ட் லெப்ட்.
கொடிக்கு அட்வான்ஸை போய் நிப்பாட்டிருந்தா நான் சொல்கிறேன். கொடி வந்துட்டு நீ அட்வான்ஸை போய் இழுத்துருண்ணா.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் மரியாக்குட்டி கச்சேரி
என்னடா லாங்காக போய் நிப்பாட்டின பைக்கேண்ணா, தள்ளி போய் நிப்பாட்டி சரின்னு வந்து
சட்டமால்புரம். இரண்டாவதாக உதன் ரோஹித் குமரட்டியாபுரம் போய் சங்கர் மணக்கரை எம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
கொடி வந்து அட்வான்ஸாக போயிடுறா.
மரியக்குட்டி கச்சேரி தளவாய்புரா. நான்காவது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் பாரதி மல்லேஸ்வரம் ஜெகதீஷ் அரசடி.
ஆ.
வரட்டும்.
ஆ போ. சரி சரி, இது வந்துட்டா இன்னொரு இன்னொரு சொத்தை காமிச்சிரும்.
மாட்டே காணும்.
அது வந்துக்கிட்டு இருக்கு. நாளை மட்டும் காமிச்சிட்டு பேச ஒரு இதை காமிச்சிரும்.
ஓ, அதுக்குள்ளேயும் பக்கமாக அங்கே போயிடுவாங்க. தனித்தனியாக.
அந்த வருதுல, அந்த ஒரு செட்டை காமிச்சிரும். போ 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 போ, அப்படி போ. ஆ போ
உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் மாபெரும் நான்காம் ஆண்டு மாட்டோட்டி எல்கை பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக முதலில் முதலில் எடுத்து முதலாவதாக தன்னை என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட.
போ போ. சென்ட்ரல் வை, சென்ட்ரல் வை, சென்ட்ரல் வை, சென்ட்ரல் நடுவில் வை. ஆ அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
பந்தயம் முடிச்சுட்டு கூப்பிடுறேன்.
போட்டு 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 போட்டோம்
முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா ஜக்கம்மாள்புரம், எம் எஸ் கமலா ஜக்கம்மாள்புரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உசன்ராஜ் குமரட்டியாபுரம் மலைப்பாரதி அம்மன் துணை ஒய் சங்கர் மணக்கரை எம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி. இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக பார்ப்பதற்கு மூன்றாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் பாரதி மல்லேசபுரம் ஜெகதீஷ் அதி வாட்டர் சப்ளை அரசரடி.
போட்டோம் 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 போட்டோம். ஓட்டுறாங்க
நான் கேட்டு வந்து கொண்டிருப்பது எஸ் டி எம் மரியாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் சாரதி சின்னகத்தை காளி.
ஓட்டுறாங்க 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 போ. ஓட்டுறாங்க போ போ.
நாங்க பார்ப்பதற்கு மூணு நாளும் அதான் ரிசல்ட்.
யா எம்எஸ் கமலா பேரில் ஓடுதோ?
முதலாவதாக தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தன்னை கையோட தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டி உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா எம் எஸ் கமலா சக்கமால்புரம், எம் எஸ் கமலா சக்கமால்புரம். போட்டி வருகின்ற ஜாரதி சக்கமால்புரம் செல்வம் சிங்கு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதன்ராஜ் குமரட்டியாபுரம், உதன்ராஜ் குமரட்டியாபுரம்.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
மலைப்பார்வதி அம்மன் துறை சங்கர் மணக்கரை எம் ஜெயசூர்யா ஏஎம் பட்டி. போட்டி வருகின்ற ஜாரதி மேட்டூர் ராயல் மனோஜ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலம் வைப்பார் பாரதி மல்லேசபுரம் ஜெகதீஷ் அபி வாட்டர் சப்ளை அரசரடி.
போ போ போ. ஸ்லோ பண்ணாத போ.
போட்டி வருகின்ற ஜாரதி வைப்பார் ராஜா முனியசாமி. நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் டி எம் மரியாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம்.
போட்டோம் போட்டோம் போட்டோம்
போட்டி வருகின்ற ஜாரதி சித்தலாகத்தை காளி. நான் கேட்டு வந்து கொண்டிருப்பது ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் பாரதி மல்லேசபுரம் ஜெகதீஷ் அபி வாட்டர் சப்ளை அரசரடி. போட்டி வருகின்ற ஜாரதி வைப்பார் ராஜா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தங்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா M S Kamala Jakkamalpuram, M S Kamala Jakkamalpuram. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் பிரேக் சாரதி சிங்கு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உதேந்திரசித் திருரெட்டியாபுரம் மலைப்பார்வதி மந்திரி சங்கர் மணக்கரை எம் ஜெயசூர்யா ஏஎம் பட்டி.
போட்டோம் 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 போட்டோம்.
ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயன் மனோஜ்.
போ போ போ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எஸ் டி ஏ மரியாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம். ஓட்டி வருகின்ற சாரதி சித்தலாக்கத்தை காளி. நான் தேர்ந்தெடுத்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார், ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் பாரதி மல்லேசபுரம் ஜெகதீஷ் வாட்டர் அரசரடி.
போட்டோம் போட்டோம் போட்டோம். முன்னாடி போ முன்னாடி போ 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 போ.
ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா, வைப்பார் ராஜா. ஆ குமராபுரம் தேவேந்திரகுல உறவின் முறைக்கு பாத்தியப்பட்டா அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணை ஊர் பொதுமக்களை சார்படும் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் மாபெரும் திருமாதத்தி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள்
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
பெருமை சேர்த்திடா. எம்மக்கமலா சக்கமால்புரம் எம்மக்கமலா சக்கமால்புரம் சக்கமால்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கிங்கு.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
பஸ் நிக்குதா என்ன நிக்கு? அதே பைக் இறங்கி நின்னுக்கோங்க, இறங்கி நின்னுக்கோங்க. மாடு மேல வந்தாலும் ஒருத்தர் சொல்ல முடியாது. இரண்டாவது முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கமால்புரம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக.
போ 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 போ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உஜன் ரோஹித் குமரட்டியாபுரம் உஜன் ரோஹித் குமரட்டியாபுரம் பார்வதி அம்மன் போய் சங்கர் மணக்கரை எம் ஜெயசூர்யா ஏஎம் பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மேட்டூர் ராயல் மனோஜ்.
இந்த இதை விட்டுருமா? இந்த விட்டுரும். ஒரு வாரத்தில் பாடிக்கோ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மரியாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தலகண்டை காளி ஜெயசூர்யா ஏஎம் பட்டி.
அப்படியே ஸ்லோ போச்சு.
கொண்டிருப்பது
போச்சு. போட்டோம் போட்டோம், நீ போ
மூன்றாவது மரியாக்குட்டி கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி சுந்தரகண்டை காளி.
போ, ஓரத்தில் பாடிக்கோ. ஆ சரி, அப்படி பாட்டு.